ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனிதன் இருந்தால் அவன் பேர் தெரியாது. தரித்திரன் ஒருவன் இருந்தால் அவன் பெயர் வேதம் குறிப்பிடுகிறது லாசரு. தேவனுக்கு தரித்திரனுடைய பேர் கூட தெரியும். தேவனுக்கு உண்மையா வாழ்ந்தா நம்ம பேரையும் தேவன் உச்சரிப்பார், பரலோக உச்சரிக்கும். தேவனுக்கு பிரியமில்லாம இருந்தா கைவிடப்பட்டவர்களாய் மாறிவிடுவோம். ஒருவன் ரத்தாம்பரமும் விலையேற பெற்ற வஸ்திரமும் தரித்து அனுதினமும் சம்பிரமமா வாழ்றவன். ஒருத்தன் கீழே விழுற துணிக்கைகளால அந்த பருக்களால் துணிக்கைகள் எடுத்து வயிற்று நிரப்ப ஆசையா இருந்தா நாய் வந்தவன் பருக்களை நக்கிற்று. பயங்கரமான தரித்திரன். ஒரு நாள் வருகிறது, இரண்டு பேரும் மரிக்கிறார்கள். கனம் பொருந்தினவனாய் இருந்தாலும் நிலைத்திருக்கிறதில்லை, அழிந்து போகும் மிருகத்திற்கொப்பாயிருக்க என்று வேதம் சொல்லுகிறது. ஐஸ்வர்யவானும் மரிக்கிறான், லாசருவும் மரிக்கிறான். மரணத்திற்கு பிறகுதான் ஒரு பெரிய வித்தியாசம் தெரிகிறது. மரணத்திற்கு பிறகு ஒரு பெரிய வித்தியாசத்தை பார்க்க முடிகிறது ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலேயும். ஐஸ்வர்யவான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான் என்று எழுதியிருக்கிறது. ஆனால் லாசரு தேவ தூதரால் ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு போய் விடப்பட்டானா? அருமையானவர்களே, நமக்கு பணம் இல்லாம இருக்கலாம், சொத்து இல்லாம இருக்கலாம், ஆஸ்தி அந்தஸ்து இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் தேவனுக்கு உண்மையாய் நாம் ஜீவித்தோம் என்றால் நம்முடைய மரணத்திற்கு பின்னதாக நம்மை தேவ ராஜ்யத்திலே சேர்க்க தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். ஐஸ்வர்யவானுக்கு இந்த தூதர்கள் போகலைங்க. தரித்திரனா இருந்தாலும் இயேசுவுடைய ரத்தத்திலே கழுவப்பட்டிருந்தால், தேவனை அறிந்தவனா இருந்தால் அவனுடைய விலை மதிப்பு பரலோகத்துல பெரியது. அதனாலதான் ஐஸ்வர்யவான் தேவதூதரால் அடக்கம் பண்ணப்பட்டான் எழுதல. ஆனால் லாசர் தரித்திரன், அவன் செத்து போன கார்பரேஷன் வண்டி தான் தூக்கி வீசி இருக்கும். ஆனா பரலோகத்தில் அவன் மேன்மையானவன், பரலோகத்துக்கு அவன் விலையேற பெற்றவன். ஆண்டவர் தூதர்கள் அனுப்புறாருங்க. வல்லமையுள்ள தூதர்களை அந்த தரித்திரனை சுமந்து கொண்டு ஆபிரகாமின் மடிக்கு, இளைப்பாறுதலுடைய மடிக்கு கொண்டு போவதற்கு அந்த தரித்திரனுக்காக தூதர்கள் வருகிறார்கள்.